எல்லாருக்கும் வணக்கம். தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லிட்டு பொழப்பு நடத்துகிற சீமான்கிட்ட ஒரு சில கேள்விகள். தமிழ் மண்ணுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் ஈழத்தமிழர் மக்களுக்காகவும் இது வரைக்கும் சீமான் பண்ணி கிழிச்ச விஷயம் என்னென்ன? ஈழத்தமிழர் மக்களை இது வரைக்கும் எத்தனை டைம் நீங்கள் சந்திச்சிருக்கீங்க? அதுக்கு உண்டான எவிடன்ஸ் ஏதாவது இருக்கா? இல்லை ஈழத்தமிழர் மக்களுக்கு உங்களுக்காக நடந்த நன்மை என்னென்ன? இப்படி ஏதாவது உங்கள்கிட்ட ஏதாவது இப்படி நான் கேட்குற எந்த கேள்விக்காவது உங்கள்கிட்ட பதில் இருக்கா? சரி, பிரபாகரன் கூட நீங்கள் ஆமைக்கறி தின்னீங்க, நண்டு ஓடு சாப்பிட்டீங்க, இது எல்லாம் ஆமை ஓட்டில் வந்து நீங்கள் பயணம் பண்ணீங்க, எல்லாத்தையும் பண்ணீங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் உங்கள்கிட்ட ஃபோ ஃபோட்டோஸ் இருக்கா? இருக்கா ஏதாவது? இந்த ஃபோட்டோ பற்றி ஆயிரம் பேர் ஆயிரம் விமர்சனம் பண்ணுறாங்க. இல்லை இதெல்லாம் உண்மைதான்னு சொல்லி உங்கள்கிட்ட இருக்கிற ஃபோட்டோவை நீங்கள் தான் உண்மையாக தானே ஆமைக்கறி சாப்பிட்டீங்க, ஆமை ஓட்டில் பயணம் பண்ணீங்க, இதெல்லாம் உண்மையாக தானே பண்ணீங்க, ஏன் அதுக்கு உண்டான ஆதாரத்தை வெளியிடலாம்ல? ஏன் இப்போ வரைக்குமே நீங்கள் வெளியிடாமல் இருக்கீங்க? நீங்கள் தான் உண்மை கதையை மட்டுமே சொல்கிறீங்கல்ல, நீங்கள் தான் குட்டி கதை பேசுகிறவன் இல்லை, வெறும் கட்டுக்கதைகளை மட்டும் பேசி தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாக்கிறதுல சீமான் மாதிரி ஒரு ஆள் இந்த உலகத்தில் எவனுமே இல்லை. அதுக்கு ஒரு முக்கியமான எடுத்துக்காட்டு, நான் ஒரு வீடியோ போடுறேன், அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து நீங்களே கமாண்டில் பதிவை சொல்லுங்கள்.
இலங்கைக்கு நாம் வந்து ஒன்றும் செய்ய வேண்டாம். இதுவரைக்கும் இலங்கைக்கு அவர் என்ன செய்திருக்கார்? இந்த பத்து வருஷம் அரசியல் நடத்துகிறேன்னு சொல்கிறார். இலங்கை மக்களுக்கு இந்த பேசுகிறத தவிர அண்ணன் ஏதாவது ஒரு புல்லை தனி பிடுங்கி போட்டிருக்காரா இலங்கையில்? ஒரு இது சொல்ல முடியுமா உங்களுக்கு? முடியாதுல்ல. உணர்ச்சி வச அதான் உணர்ச்சி அரசியல் செய்கிறார். உணர்வு பூர்ணமாக பூர்வமான அரசியல் எப்போவுமே எடுபடாது. அது வந்து ஆபத்தில் முடியும். அறிவுபூர்வமான அரசியல் எடுங்க, அவன் தான் வென்று கொண்டே போகிறான். சரியா? உணர்வுபூர்வமான அரசியல் எப்போவுமே இல்லாது. சென்டிமெண்ட்ன்றதும் செல்லவே செல்லாது. எது ரியல்?
இப்படி சீமான் எந்த விஷயமுமே இலங்கை தமிழர்களுக்கும் சரி தமிழுக்காகவும் சரி எந்த விஷயமுமே இது வரைக்கும் பிடுங்கினதில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. சீமான் வந்து எல்லா மேடையிலையும் சொல்கிறாரு, விவசாயம்தான் இந்த உலகத்திலேயே வந்து அழியாத ஒரு தொழில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி, விவ விவசாயம்தான் அழியாத தொழில், அதை நானும் ஏற்றுக்கிறேன். சீமான் எவ்வளோ நிலத்துல இது வரைக்கும் அவரோட கீழே வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காரு. அதெல்லாம் தாண்டி கோழி வளங்க, ஆடு வளங்க எல்லாத்தையும் சொல்கிறாரு. இதெல்லாம் சொல்கிற அவர் ஏன் அவருக்கு கீழே ஏன் எத்தனை கோழி வளருது, எத்தனை மாடு வளருது? எல்லா கிராமப்புறத்துலேயும் எல்லா வீட்லேயும் மாடு இருக்குது. சீமான் நீங்கள் சொல்லி ஒன்றும் இது ஒன்றும் நாங்கள் செய்யலை, சரியா? தமிழை காக்கிறேன் தமிழை காக்கிறேன் அப்படின்னு சொல்கிற ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்தால் நீங்கள் வந்தீங்க. சரி, அதுக்கு முன்னாடி என்ன தமிழன் செத்து போயிட்டானா? நீங்கள் இல்லாதால தமிழ் மொழி செத்து போச்சா? இல்லை தமிழை யாரும் வளர்க்காம இருந்துட்டாங்களா? ஆ, தமிழ் மொழியை வச்சு பொழப்பு செய்கிற சீமான் அவர்களே கொஞ்சமாவது திருந்துங்க. கோழி முட்டைத்தனமாக அடிமுட்டாள்தனமாக அரசியல் பண்ணாதீங்க.